வணக்கம், நான் டாக்டர் பிரியா, சித்த மருத்துவர். இப்போ நம்ம Adhi Agathiyar Health Careல நிறைய மெடிசன்ஸ் வந்து எங்களோட ஓன் ப்ரிப்பரேஷன் மெடிசன்ஸ் தான். நாங்கள் வந்து 250 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து சித்தா மெடிசன்ஸில் இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் 8 தலைமுறைகளாக வந்து சித்த மருத்துவம் செஞ்சுட்டு வரோம். ஸோ நிறைய மெடிசன்ஸ் வந்து எங்களோட ஓன் ப்ரிப்பரேஷன்ஸில் பேஷண்ட்டுக்கு எக்ஸலண்ட்டான ரிசல்ட் கொடுத்துருக்கு. அதில் ஒரு பேஷண்ட்ஸ் வந்து நமக்கு ஒரு வாய்ஸ் மெசேஜ் பண்ணியிருக்காரு, அவங்களுக்கு எந்த அளவுக்கு ரிசல்ட் இருக்குது அப்படிங்கிறது. அந்த மெடிசன்ஸ் பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். அது வந்து மிளகரணை, காட்டு எலுமிச்சை மற்றும் வேறு சில மூலிகைகளாக சேர்ந்த ஒரு காம்பினேஷன் ட்ரக் வந்துட்டு இது இன்டைஜஷனுக்காக நாங்கள் ஸ்பெஷலாக கொடுப்போம். அது மட்டும் இல்லாமல் சயம், ஈலை, இரும்பல், லங் இன்ஃபெக்ஷன்ஸ், ஆஸ்துமா இந்த மாதிரி பிரச்சனைக்கு எல்லாத்துக்குமே இந்த மெடிசன் வந்து ஒரு 10 ட்ராப்ஸ் வீதம் வந்துட்டு நாங்கள் கொடுப்போம். இந்த மெடிசன்ஸ் வந்து ரெகுலராக எடுக்கும் போது அவங்களுக்கு கேஸ்ட்ரபிள் ப்ராப்ளம் எத்தனை வருஷம் இருந்தாலும் சரியாகும். அது மட்டும் இல்லாமல் லங் இன்ஃபெக்ஷன்ஸில் ஸ்டெபிலோகாக்கஸ் ஆகட்டும் அல்லது டிபி போன்ற ஆஸ்துமா இந்த மாதிரி எந்த பிரச்சனையாக இருந்தாலும் வந்து இது சரி பண்ணக்கூடியது. கேஸ்ட்ரபிள் அப்படின்னு சொல்லும் போது சில பேருக்கு வந்து ஏப்பம் வந்து ரொம்ப சத்தமாக வரும். அதுவும் இல்லாமல் அதிகமாக வந்துட்டு ஒரு நாளைக்கே வந்து 10 டைம் 15 டைம் வந்துட்டு ஏப்பம் வர்றது, கை கால் வலி, உங்களுக்கு தெரியும் வாயு பிரச்சனை, வாதம் சம்பந்தப்பட்ட நோய்கள் வந்து 80 வகை வாதம் சம்பந்தப்பட்ட நோய்கள் இருக்கு. அது எல்லாத்துக்குமே பேஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வாயு தான் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ இது எல்லாத்துக்குமே வந்து ஒரு நல்ல மெடிசன்ஸ் சொல்லுவோம். அது மட்டும் இல்லாமல் சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா எது சாப்பிட்டாலுமே வந்துட்டு ஜீரணமே ஆகாது, ஏப்பம் வந்துட்டே இருக்கும், ஒரு புளிச்ச ஏப்பம் வந்து வந்துட்டே இருக்கும். இதை வந்து நம்ம ரீகர்ஜிடேஷன் அப்படின்னு சொல்லலாம். GERD problem இருக்கவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா ஆசிட் ரிஃப்ளெக்ஸ் மாதிரி வந்து ஆசிட் வந்து வெளியே செக்ரேட் ஆகிட்டே இருக்கும். ஸோ உங்களுக்கு இப்போ ஒரு சாப்பிடாம இருக்காங்க அப்படின்னாலே வந்துட்டு ஆசிட் ரிஃப்ளெக்ஸ் அவங்களுக்கு ஆகும். ஸோ இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கவங்களுக்கும் இந்த மிளகரணை அப்படின்னு சொல்லக்கூடிய நம்ம மெடிசன்ஸ் வந்து இந்த மிளகரணை எக்ஸ்ட்ராக்ட் மெடிசன் நம்ம ஒரு பேஷண்ட்டுக்கு கொடுத்து அவங்களோட ரிவ்யூ எப்படி இருக்கு, அவங்களுக்கு இந்த மெடிசன் சாப்பிட்டு எந்த அளவுக்கு ரிசல்ட் இருக்குங்கிறது அவங்க வந்து நமக்கு சொல்லியிருக்காங்க. அந்த வாய்ஸ் நோட் உங்களுக்கு இதோட அட்டாச் பண்றோம், அதை கேளுங்க.
அம்மா வணக்கம். நான் சுப்புராம் ராஜா என் பேர். நான் ராஜபாளையத்துலேருந்து பேசுகிறேன். அம்மா, இதுக்கு முன்னாடி என் பையனுக்காக உங்கள்கிட்ட மெடிசின் வாங்கியிருக்கிறேம்மா. நல்ல ரிசல்ட்டு. மிளகரணை, அப்புறம் எனக்கு இந்த கண்ணில் ஊற்றுற ஒரு கலிக்கம் ஆயில், அதெல்லாம் நல்ல ரிசல்ட் இருந்தது. முன்னாடி ஒரு வருஷம் இருக்கும். ரொம்ப நன்றிம்மா, நன்றி.